வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் வேலைவாய்ப்பு நேரலையில் அறுநூத்தி பதினாறு நிறுவனங்களில் ரெண்டாயிரத்தி அறுநூறு நபர்களுக்கு மேலே வேலைவாய்ப்பு இருக்குது. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படிங்கிறத மிக விரைவாக சுருக்கமாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் வேலை வாய்ப்புலையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் வேலை வாய்ப்பில் பார்க்கலாம். இப்போ என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்ப்பரில் தொண்ணூற்றி ரெண்டு நிறுவனங்கள் இருக்குது. ஃப்ரெஷரில் அறுபத்தஞ்சு நிறுவனத்தில் இருக்குது. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் முப்பத்தொம்போது நிறுவனத்தில் இருக்குது. குவாலிட்டி கண்ட்ரோலர் இருபத்தொம்போது நிறுவனத்தில் இருக்குது. செக்கரா இருபத்தி ரெண்டு நிறுவனத்தில் இருக்குது. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ஃபீமேல் இருபத்தொரு நிறுவனத்தில் இருக்குது. மெயில் கம்யூனிகேஷன் ஃபீமேல் பதினெட்டு நிறுவனத்தில் இருக்குது. ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஃபீமேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தோ பதினாறு நிறுவனத்தில் இருக்குது. அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்குது, அக்கௌண்டன்ட் மேல் இருக்குது, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் இருக்குது. இப்போ நான் சொல்கிற கேட்டகரியெல்லாம் உங்களுக்கு வேலை தேவைப்பட்டதுன்னா அதுக்கெல்லாம் இப்போ வேலை வாய்ப்பு ரெடியாக இருக்குது. அனைத்து வேலை வாய்ப்பும் இலவச வேலை வாய்ப்பு தான். கால் பண்ணணும்னு கம்பெனி நம்பர் கொடுத்துருவாங்க. அடுத்து office assistant male, data entry operator male, fresher female, textile designer, fabric follow up. அடுத்து பாருங்க, production incharge, receptionist, sales girl, salesman, office assistant female, merchandiser, electrician, cookery staff, cutting incharge, H R manager. அடுத்து collection executive, civil supervisor, line Q C, production helper, printing embroidery follow up, senior merchandiser, Singer tailor, security male, supervisor production, quality assurance, printing incharge, lot section incharge, H R assistant male, knitting supervisor, mechanic A C, checking incharge, beautician, accessory stores incharge, compacting operator, delivery boys, junior merchandiser male, finishing incharge, fabric incharge, fabric manager, factory manager. Factory மேனேஜர்லாம் அறுபத்தி நாலாயிரம் ரூபா சம்பளத்தில் இருக்கு. E R P incharge, garden maintenance, house keeping, H R assistant female, documentation incharge, driver heavy. அடுத்து compacting helper, C A D operator, C N C operator, merchandising manager, office boy, part time full time work, pattern master, knitting foreman, knitting machine operator, அதுக்கப்புறம் car mechanic, production follow, sample follow, இதெல்லாம் இருக்கு. இதில் என்னென்ன கேட்டகரியில் இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்குது, எந்தெந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். மெயினாக ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் வேலை வாய்ப்பு நம்ம உடனடியாக கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ என்னென்ன கேட்டகரியில் இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்குதுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ரீசெண்டாக வந்த வேலை வாய்ப்புகளை டீட்டெயிலாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க, அவங்க என்ன மாதிரியான எதிர்பார்ப்புகள் வச்சிருக்காங்க அந்த நிறுவனம், உங்களுக்கு அது மேட்ச் ஆகுமா எல்லாம் இப்போ பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம். இப்போ பாருங்க, சுபஸ்ரீ டெக்ஸ்டைல்ல சமையல் வேலைக்கு ஆள் கேட்டிருக்காங்க. ரூம் ஃபுட்டு தங்குற இடம் இருக்கு. அடுத்து பாருங்க, பப்பீஸ்ல ஹெல்ப்பரு, ஃப்ரெஷரு, செக்கரு, இந்த மாதிரி பெண்கள் ஹாஸ்டல் வசதியோட வேலை வாய்ப்பு இருக்கு. பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம், ரூம் ஃபுட்டு, இஎஸ்ஐ பிஎஃபோட காங்கி ரோடு சேரன் படியூர் கிட்ட இருக்கு. அடுத்து நித்யா டெக்ஸ்டைல்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு, ஃபேப்ரிக் ஃபாலோஅப் இருக்கு. பிரகாஷ் இன்டர்லிங்க்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். பிரகாஷ் இன்டர்லிங்க்லயே இருபத்தாறாயிரம் ரூபா சம்பளம். பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோஅப் இருக்கு. எல்லாமே இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்து எம்எஸ்பி நெட் கார்மெண்ட்ஸ்ல டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் மேல் இருக்கு. ஃபேப்ரிக் மேனேஜர் இருக்கு, முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம் ஃபேப்ரிக் மேனேஜரு. ஹெச்ஆர் மேனேஜர் இருக்கு, இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். M S P knit garments Oothukuzhi road S பெரியபாளையத்தில். அடுத்து ஆதித்யா எக்ஸ்போர்ட்ல டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் ஃபீமேல் இருக்கு. சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு. ஏசியன் நிட் கார்மெண்ட்ஸ்ல ஃபேப்ரிக் இன்சார்ஜ் இருக்கு. பிரைம் பிரிண்டிங்ல ஹெல்பர் இருக்கு தங்குற இடத்தோட. அடுத்து பாத்தீங்கன்னா எஸ்எல் ட்ரேட்ஸ் இந்த நிறுவனத்துல எலக்ட்ரீஷியன் இருக்கு, ஃப்ரெஷர் இருக்கு, ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேல் இருக்கு. அடுத்து பாருங்க, அருண் டெக்ஸ்டைல் இங்க அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு. ஸ்ரீ சாய் டெக்ஸ் ப்ராசஸ் இந்த நிறுவனத்துல எலக்ட்ரீஷியன் இருக்கு. எலக்ட்ரீஷியன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான வேலை இருக்கு. இப்ப நம்ம சொன்னதே ரெண்டு நிறுவனம் சொல்லிட்டோம். அடுத்து மனிஷா கார்மெண்ட்ஸ்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு. பிஎஸ் எக்ஸ்போர்ட்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு. வேகா இம்பெக்ஸ்ல அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் இருக்கு. குரலகம் ரெஸ்டாரண்ட்ல ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேல் இருக்கு. செந்தூர் டெக்ஸ்ல கேட் ஆபரேட்டர் இருக்கு. குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு, இருபத்தி நாலாயிரம் சம்பளம். அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். மாருதி பேக்ஸ்ல டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு, இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். எஸ்ஆர் ட்ரேட்ஸ்ல மார்க்கெட்டிங் எக்ஸிகூட்டிவ்ஸ் இருக்கு, இருபதாயிரம் சம்பளம். எஸ்ஆர் ட்ரேட்ஸ்லயே ஃப்ரெஷரு, டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் மேலெல்லாம் இருக்கு. அம்மன் கேபிள் நெட்வொர்க்ல ரிசப்ஷனிஸ்ட் இருக்கு. குளோபல் ஃபேஷன் அப்பேர்ல பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோ அப் இருக்கு, இருபத்தி எட்டாயிரம் சம்பளம், ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கறாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம சொன்னதே பாத்தீங்கன்னா போய்கிட்டே இருக்கும். இதுல ஸ்டார்டிங்ல சொன்ன கேட்டகரி இருக்கு பாத்தீங்களா, அந்த கேட்டகரி எல்லாம் இன்டர்வியூ திங்கக்கிழமை நீங்க கால் பண்ணணும்னு ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் கம்பெனி நம்பரே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இரண்டு மூன்று நாட்கள்ல ஜாயின் பண்ணிடலாம். கடந்த வாரம் மட்டுமே நூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. கடந்த ஒரு வாரத்துல எட்டு நாட்கள்ல நூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் ஜாயின் பண்ணலாம். ஜிவிஎஸோட நம்பர், கால் சென்டர் நம்பர் இருக்கு பாருங்க, ஹெச்ஆர் நம்பர்லாம் இருக்கு, கால் பண்ணுங்க. நீங்க எதிர்பார்க்குற சம்பளத்துல எதிர்பார்க்குற ஏரியாவில் மிக விரைவா மிக நிறைவா நீங்க எதிர்பார்த்த மாதிரியான வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிரும், அதுவும் இலவசமாக. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.